ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம mudiyarasan அவங்களோட நூல்கள் பற்றி பார்க்க போகிறோம். அவங்கள பற்றி சின்ன குறிப்புகள் வந்து பார்க்கலாம், ஓகேவா? முடியரசனோட இயற்பெயர் வந்துட்டு துரைராசு. அரசன் இருக்குது. இப்போ வந்து அரசன் அப்படின்னா அவங்கள வந்து ராஜான்னு சொல்லுவோமா, ராசு. அரசனை துரைன்னு சொல்லுவாங்க, துரை. எப்படி வேணாலும் நீங்கள் ஷார்ட்கட் வச்சுக்கலாம். முடியரசனோட இயற்பெயர் துரைராசு. அவங்களோட நூல்கள் பார்ப்போமா? இப்போ அவங்க நூல்கள் பார்க்குறதுக்கு நம்ம ஷார்ட்கட்டாக எதை வச்சுக்க போகிறோன்னா, முடியரசனில் இருக்கிற இந்த முடி தான் நமக்கு ஷார்ட்கட், ஓகேவா? அதுதான் கீவேர்ட். முடி, பூங்கொடி இருக்கா? ஃபஸ்ட்டு பூங்கொடி, முடியில தான் நம்ம பூ வைப்போம். ஸோ பூங்கொடி ஞாபகம் வச்சுக்கோங்க, பூங்கொடி. அடுத்து வந்து பூ வந்து ஓல்டு ஸ்டைல், புதுசாக ஏதாச்சும் செய்யணும், புதியதொரு விதி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணுறாங்க, காவி ப்ரௌன் கலரில் கலரிங் பண்ணிக்கிறாங்களா? காவினா ப்ரௌன் கலர். ஸோ காவிய பாவை. இது வந்து ஒரு வீரமான செயலாகவும் இப்போ வந்து மாற்றிட்டாங்க. கலரிங் பண்ணிக்கிறது வீரமானது, அதனால் வீரகாவியம், காவியப்பாவை, வீரகாவியம் ரெண்டுமே இவங்களோட தான். அடுத்து இந்த மாதிரி கலரிங் பண்ணுறனால நிறைய கெடுதல்லாம் வருது. அதனால் முடி வந்து அவங்களுக்கு கொட்டி போயிடுது. கொட்டி போனதுக்கப்புறம் அவங்க வந்து முடிக்கு வந்துட்டு ஒரு ஏதாச்சும் ஊன்றுகோல், நம்ம எப்படி வயசானவங்க வச்சு நடக்கிறாங்களோ அது மாதிரி முடிக்கு ஏதாச்சும் ஊன்றுகோல் கொடுக்கணும், அந்த மாதிரி தலையில் வந்து ஏதாச்சும் குத்தி வச்சுக்கணும் அப்படின்றதுக்காண்டி அப்படி வந்து வச்சுக்கிறாங்க. இதுக்கு என்ன எனக்கு வேறு ஷார்ட்கட் தெரியல, ஸோ அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. தலையில் வந்து ஒரு ஊசி மாதிரி குத்தி வச்சுக்கிறாங்க, அது மாதிரி ஏதோ ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேவா? இயற்றிய நூல்கள் என்னது? mudiyarasan வந்து பூங்கொடி, புதியதொரு விதி செய்யணும்னு நினைக்கிறாங்க, ப்ரௌன் கலரில் பெயிண்ட் அடிச்சுக்கிறாங்க, காவியப்பாவை. அது வந்து இப்போ வந்து ஒரு பிரேவ்னஸ்க்காகவும் அது வந்து வீரகாவியம், அந்த ப்ரௌன் கலர் கலரிங் பண்ணுறாங்க. ஸோ வீரகாவியம், ஊன்றுகோல் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேவா? அடுத்து வந்து இவரோட சிறப்பு பெயர் பார்க்கலாம். திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னா அண்ணா, அறிஞர் அண்ணா வந்து முடியரசனை சிறப்பாக வந்து சொல்லியிருக்காங்க, ஓகேவா? வானம், நம்ம முடி வந்து வானத்தை பார்த்து தான் இருக்கா. ஸோ திராவிட நாட்டின் வானம்பாடி யார் அப்படின்னா mudiyarasan, ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னது அறிஞர் அண்ணா. அடுத்து கவியரசு இவரோட சிறப்பு பெயர் தான். இதுலேயே அரசு வந்திருக்கு. நம்ம ஆல்ரெடி இங்கே அரசன் பார்த்தோம், முடி அரசன், கவியரசு, அரசு வருதா? ஸோ அரசுனா mudiyarasan ஞாபகம் வச்சுக்கோங்க. கவியரசுன்ற பட்டம் வந்து எங்கே கொடுத்தாங்க அப்படின்னா பரம்பு மலையில் நடந்த விழாவில் குன்றக்குடி அடிகளார் வந்து இவங்களுக்காக கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த முடியரசனோட பூங்கொடி காவியம் பார்த்தோம்ல, அது வந்து 1966 தமிழக அரசோட வளர்ச்சி கழக பரிசும் பாரதிதாசன் பரிசும் பெற்றிருக்கு. இது ரொம்ப முக்கியமானது ஃப்ரெண்ட்ஸ், இது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேவா? முடியரசனோட எந்த காவியம் வந்து தமிழக அரசு பரிசு பெற்றதுன்னு கேட்பாங்க, பூங்கொடி ஞாபகம் வச்சுக்கோங்க. Okay, thank you.